Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி இரவு ஏழு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினாறு நிமிடத்தோடு முடிவடைந்து பூரம் நட்சத்திரம் என்பது நாள் முழுவதும் வியாபிச்சென்றிருக்கு. காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை மரணயோகம் என்பதும் அதனைத் தொடர்ந்து நாள் முழுவதும் சித்தயோகம் என்பதும் இணைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கஜச்சாயை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய திரையோதசி நாள் பதிமூன்றாவது நாளை கஜச்சாயை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த பனிரெண்டு நாளும் நம்மளால எதுவுமே பண்ண முடியலன்னு சொன்னா கூட இந்த நாளினை பயன்படுத்தி கொண்டு இந்த நாளிலே அவசியம் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. இதுபோக தான தர்மங்களையும் நிறைய செய்வதன் மூலமாக அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள இயலும். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே துவாபர யுகாதி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. மாத சிவராத்திரி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. இது போக இந்த நாளானது ஒரு சோமவார பிரதோஷ நாளாகவும் அமைந்திருக்கிறது. திங்கட்கிழமை என்பதே சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அதிலேயே இந்த நாளானது பிரதோஷ நாளாகவும் வருகிறது, மாத சிவராத்திரி நாளாகவும் வருகிறது. இந்த நாளினை பயன்படுத்தி கொண்டு மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு பலன் பெற வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, யானைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம் என்று சொல்கிறார்களே, இதற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு உண்டா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பொதுவா வந்து யானைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம்னு எப்போ சொல்லுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வலியவன் இளைத்தவன் சொல்றாங்க இல்லையா, ஒருத்தன் வலுப்பெற்றிருக்கிறான், வலிமை வாய்ந்தவனாக இருக்கிறான், அவன் ஏதோ ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த வலிமை குன்றியவன் என்ன சொல்லுவான்னு பார்த்தோம்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. இப்படி இந்த பழமொழியை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பெரும்பாலும் இந்த பொருளை கொண்டு இந்த பழமொழியானது பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இது யானை என்று நாம் பொருள் கொள்வதை விட ஆ நெய் என்று நாம் பிரிக்கலாம். ஆ நெய்க்கு ஒரு காலம் என்றால் பூ நெய்க்கு ஒரு காலம் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கணும். ஆ பிளஸ் நெய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆன்னு சொன்னா கோ, அதாவது பசுமாடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆ நிறைகள் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. அந்த பசுமாட்டினுடைய நெய்யிற்கு ஒரு காலம் என்று ஒன்பது இருந்தால், அதே போல் பூ நெய்ன்னு சொல்றோம். பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது அந்த தேன் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த தேனுக்கு ஒரு காலம் வரும் என்றும் புரிந்து கொள்ளலாம். இதனை வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்தோடு மருத்துவத்தோடும் சம்பந்தப்படுத்தி பார்க்கலாம். இந்த பசு நெய் என்பது உடம்பிலே நல்ல கொழுப்பினை சேர்க்கிறதுங்கிறா. குட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவா தெரியுமா. தினசரி வீட்டிலே நெய் போட்டு சாப்பிடுபவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். குறிப்பாக இந்த வேத மந்திரங்களை உச்சரிப்பவர்கள், அதுவும் சத்தமா பேசக்கூடியவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுடைய வயிற்றிலிருந்து ஒரு விதமான அக்னி என்பது தோன்றும் என்பதற்காக அது அடங்க வேண்டும் என்று சொன்னால் தினசரி நெய் போட்டு சாப்பிடணும். அது கூட எப்படி, அது பசு நெய்யாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த பசு நெய்யினை சாப்பிடுவதன் மூலமாக இவர்களுடைய உடம்பானது ஆரோக்கியம் பெறுகிறதுங்கிறார். அதே மாதிரி ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைவு என்று வரும் பொழுது அப்போ ஒரு மருந்துன்னு வாங்கி சாப்பிடும் பொழுது அந்த சித்த மருந்துலாம் வாங்கி சாப்பிட்றவாளுக்கு தெரியும். அந்த பொடியை கொடுத்து என்ன பண்ணுவான்னா, இதை தேன்ல குழைச்சி சாப்பிடுங்கோ, தேன்ல கலந்து சாப்பிடுங்கோ. நம்ம கிராமத்து பக்கத்துலாம் கூட பார்த்தோம்னா இந்த நாட்டு வைத்தியம் சொல்லுவா தெரியுமா. அந்த மருத்துவர் என்ன பண்ணுவார் பார்த்தோம்னா கையில ஒரு பொடியை கொடுத்து இதை தேன்ல குழைச்சு வாயில தடவி விடுங்கோ, சாப்பிட்டுடுங்கோன்னு சொல்லுவா தெரியுமா. இப்படி உடல் ஆரோக்கியத்திற்கு ஆ நெய் என்பது பயன்படுகிறது. ஆரோக்கிய குறைவு என்று வரும் பொழுது அதிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக இந்த பூவிலிருந்து வரக்கூடிய நெய்யாகிய இந்த தேன் என்பது பயன்படுகிறது என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். இது போக இதுல ஆன்மீக தொடர்புங்கிறது எங்க வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் நெய்வேத்தியம் செய்யும் பொழுதே இந்த தொடர்பினை நம்மால் நன்றாக பார்க்க முடியும். நெய்வேத்தியம் பண்றது மாத்திரமில்ல, நம்முடைய அந்த சாப்பாட்டு முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா, அதுல கூட நம்ம பார்க்கலாம். அதாவது அன்னம் போடும்பொழுது சாப்பாடு எல்லாம் இலையில போட்டுட்டு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு விருந்து சாப்பாடுங்கிறத சாப்பிடும் பொழுது அந்த முதல்ல இந்த சாதத்துல நெய்யை கொண்டு வந்து விடுவா தெரியுமா. அதே மாதிரி இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது கூட அதுல அபிகாரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லுவா. அதாவது கொஞ்சம் நெய்யை ஊத்துங்கோ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. அந்த நெய்யை ஊற்றுவதன் மூலமாக இறைவனுக்கு அந்த காமிக்கப்படுகின்ற அந்த நைவேத்தியம் செய்யப்படுகின்ற அந்த பண்டமானது சுத்தமடைந்து விடுகிறது, பரிபூர்ணமாக சுத்தமடைந்து விடுகிறது என்பது அதற்கான பொருள். அது பரிசுத்தியாக இருக்கின்ற அந்த நேரத்திலே இறைவனுக்கு நைவேத்தியம் செய்கிறோம். அந்த நைவேத்தியத்தை பூர்த்தி பண்ணும் பொழுது ஒரு மந்திரத்தை சொல்வார்கள். என்ன மந்திரத்தை சொல்வார்கள் சொன்னா, மதுவாதா ருதாயத்தே அப்படின்னு சொல்லி அந்த மந்திரமானது ஆரம்பிக்கும். அது முடிக்கும் பொழுதே கூட பார்த்தோம்னா மது மது மதுன்னு சொல்லிதான் முடிப்பா அந்த நைவேத்தியம் பண்ணி முடிக்கும் பொழுது. ஆக ஆரம்பிக்கும் பொழுது அந்த நெய்யை கொண்டும் ஆ நெய்யை கொண்டும், முடிக்கும் பொழுது அந்த மதுவாகிய பூ நெய்யை கொண்டும் அந்த நைவேத்தியத்தினை செய்து முடிக்கிறார்கள். இதே மாதிரிதான் நம்ம சாப்பிடும்போது கூட அன்னத்துல முதல்ல அந்த நெய்யை கலந்து பருப்பை கலந்து சாப்பிட்றோம். கடைசியா பார்க்கும் பொழுது அந்த விருந்தானது பூர்த்தி அடையும் போது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பழங்களை வைத்திருப்பார்கள். அந்த பழத்துக்கு பக்கத்திலே கொஞ்சம் தேனையும் ஊத்துவா. அது பலாசொலையாக இருந்தாலும் சரி அல்லது வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அங்க கொஞ்சம் தேனையும் விட்டு அந்த தேனோடு கலந்து சாப்பிடுவார்கள் அந்த பழத்தினை. அதுதான் அந்த பினிஷிங் டச்சுன்னு சொல்றா இல்லையா. அந்த விருந்து பரிபூரணமாக பூர்த்தி அடைந்ததற்கு அந்த மது என்கின்ற அந்த தேனானது அந்த இடத்திலே பயன்படுகிறது. இப்படி அந்த ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம் என்று சொன்னால், யா ஆ நெய் என்பது பசு நெய்யிற்கு ஒரு காலமும், அதே போல பூவிலிருந்து வரக்கூடிய அந்த நெய்யாகி அந்த தேனிற்கு ஒரு காலமாகவும் நம்முடைய உணவு பழக்கமானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.